ஒரே வயதுள்ள நடிகர் ரெண்டு நடிகைகள் அர்ஜுன் அண்ட் அம்பிகா ஏஜ் சிக்ஸ்டி டூ விக்ரம் அண்ட் நதியா ஏஜ் ஃபிஃப்டி எயிட் விஜய் சேதுபதி அண்ட் ஜோதிகா ஏஜ் ஃபார்ட்டி சிக்ஸ் ஷாருக்கான் அண்ட் ராதா ஏஜ் ஃபிஃப்டி நைன் பிரசாந்த் அண்ட் ஐஸ்வர்ய ராய் ஏஜ் ஃபிஃப்டி ஒன் லாக்வாரன்ஸ் அண்ட் மெய்னா ஏஜ் ஃபார்ட்டி எயிட் एस जे सूर्य अंड गौतमी एज फिफ्टी सिक्स अक्षय कुमार अंड बाप्रिया एज फिफ्टी सेवन योगी बाबू अंड दीपिका पड़गोन एज् थर्टी नाइन, विजय अंड देवयानी, एज फिफ्टी राधिका एज् सिक्सटी टू सूरी अंड बोजा कुमार एज् फारटी एट आर्य अंड मुमताज, एज फोर्टी फोर காசன் அண்ட் சத்யராஜ் ஏஜ் 70, கார்த்தி அண்ட் சங்கவி ஏஜ் ஃபார்ட்டி செவன் சிவகார்த்திகை அண்ட் ராதிகாபேட் ஏஜ் தேர்ட்டி நைன் உங்களுக்கு அது சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்